மக்களவைத் தேர்தல் நெருங்குவதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்கள் நீதி மய்யம் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் ஈரோட்டில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட கமல்ஹாசன் ஈரோடு பெரியார் மண் என்பதால் இங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்குவதாக கூறினார். அரசியலும் மதமும் கலந்தால் நாடு உருப்படாமல் போகும் என்று எச்சரித்த கமல், ஒன்றிய அரசு ஆளுநரை அனுப்பி ஆட்சியில் கை வைக்க நினைப்பதாக விமர்சித்தார்.
அரசியலும் மதமும் கலந்தால் என்ன ஆகும், நாடு உருப்படாமல் போய்விடும் என்பதற்கு பேர் உதாரணம் ஐரோப்பா கண்டம். ஒரு கண்டமே இருக்கிறது. அங்கே அவர்கள் அனுபவித்து ஊர் பாழான பிறகு எடுத்த முடிவு அரசியலும் மதமும் கலக்க கூடாது என்பது. அதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்காரர்கள்.
வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகன் சின்னம் ஒதுக்கீடு விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக நடந்து கொள்வதாக தெளிவாக தெரிகிறது என்றார்.
அவங்களுக்கு வேண்டியவர்களுக்கு கேட்டால், அவங்க பக்கம் சாதகமாக இருக்கிற அலைன்ஸுக்கு பார்ட்டிகளை கேட்டால் அவங்க கேட்குற சின்னத்தை கொடுக்குறாங்க. எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஏற்கனவே அதை உபயோகப்படுத்தியிருந்த சின்னமாக இருந்தால் கூட அதை மறுக்கிறாங்க. அப்படியானால் மற்றவர்கள் சொல்வதைப் போல தேர்தல் கமிஷன் பாரபட்சத்தோடு நடந்து கொள்வது என்பது தெளிவாக தெரிகிறது.
கடலூர் தொகுதி பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு ஆதரவாக குள்ளஞ்சாவடி பகுதியில் மருத்துவர் ராமதாஸ் ஆதரவு திரட்டினார். அப்போது அவர் சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை என்ற பாடலை பாடி மற்றவரிடம் ஏமாந்து போகாமல் தங்கர் பச்சானை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கடலூரில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் சௌமியா அன்புமணியின் தம்பி என்பதால் ராமதாஸ் மறைமுகமாக இவ்வாறு பிரச்சாரம் மேற்கொண்டார்.
சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை. இது எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? சூப்பரா இருக்கா? மறுபடியும் சொல்லட்டுமா? சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை. அதனால நீங்க ஏமாறக்கூடாது. நீங்க ஏமாறக்கூடாது. ஏமாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் ஏமாளிகளாக இருக்கக்கூடாது.
விருதுநகரில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகர் வெற்றி பெறுவது உறுதி என்றார். விருதுநகரில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டியே தவிர நான்கு முனை போட்டியெல்லாம் இல்லை என்று கூறினார்.
ரெண்டு முனை போட்டி தான். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் போட்டி. நீங்க 4 3 5 மணி ஒரு தொகுதியில் வந்து 15 பேர் நிற்பாங்க, அதுக்கு 15 மணி போட்டியா? அதெல்லாம் கிடையாது. அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் போட்டி.
ஈரோடு கனிராவுத்தர் குளத்தில் அதிமுக வேட்பாளர் அசோக்குமாருக்கு ஆதரவாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவு திரட்டினார். திமுக கூட்டணி வானவில் கூட்டணி என்று விமர்சித்த பிரேமலதா, நால்வர் சேர்ந்த கூட்டணி சரித்திரம் படைக்கும் கூட்டணி என்றார்.
எல்லாரும் சொன்னாங்க, எதிரணியில இருக்கிறவங்க நிறைய பேர் கூட்டணி வச்சிருக்காங்களே, நீங்க 4 பேர் கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு. மக்களே, உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், 4 பேர் கூட்டணியை சரித்திர கூட்டணியாக மாற்ற வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது. அது வானவில் கூட்டணி, அழகா வேணா தெரியல, ஆனா இந்த 4 பேர் சேர்ந்த கூட்டணி நாளை சரித்திரத்தை படைக்கும் கூட்டணியாக, மக்கள் போற்றும் கூட்டணியாக, ராசியான கூட்டணியாக, நேச்சுரல் அலையன்ஸாக புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி தலைவி ஏற்படுத்திய கூட்டணி.
விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌஷிக்கை ஆதரித்து சிவகாசியில் பிரச்சாரம் செய்த சீமான், நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் இல்லாமல் யாரும் ஓட்டு கேட்க முடியாது என்று பேசினார். திருவொற்றியூர் தேரடி சந்திப்பில் வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜுக்கு ஆதரவாக ஓட்டு சேகரித்த அண்ணாமலை, பாஜகவில் சாதி அரசியல் கிடையாது என்றும் மோடி சமூக நீதிக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்றும் கூறினார்.
அடிக்கடி இங்கே வர்றாரு, tamil தான் கத்துக்க முடியலன்னு வருத்தப்படுறாரு, மேடையிலே கண் கலங்குறாரு, உலகத்தினுடைய தொன்மையான மொழி tamil மொழிங்கிறார். இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்களை நீங்க தமிழ்நாட்டுக்காரனா ஆக்கிக்கங்க, அங்கேயே வச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின் மீது, மொழியின் மீதும் மக்களின் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய மோடியை பார்த்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்றார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க. நீங்க நம்புறீங்களா ஐயா?
சென்னை பிரகாசம் சாலை பகுதியில் வாக்கு சேகரித்த மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று மக்கள் நினைப்பதாகவும் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவர் என்றும் தெரிவித்தார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் திருப்பரங்குன்றம் அருகே நாகமலை புதுக்கோட்டையில் வாக்கு திரட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.